வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சங்குத்துறை கடற்கரையினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது கன்னியாகுமரியிலிருந்து ஏறத்தாழ பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலையும் நாகர்கோவிலில் இருந்து ஏறத்தாழ பதினோரு கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த ரம்மியான சூழல் அமைந்திருக்கக்கூடிய இடம் தான் இந்த சங்குத்துறை கடற்கரையாக இருக்கிறது. அதாவது கன்னியாகுமரி மாவட்ட சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் இந்த சங்குத்துறை கடற்கரை வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கடற்கரை வந்து சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் வந்து அழகான ஒரு நீளமான மணல் பரப்புடன் வந்து நம்மளுடைய கண்ணுக்கு வந்து காட்சியளிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கிறதா. இங்கே வந்து குழந்தைகள் உற்சாகமாக வந்து விளையாடுவதற்கு பூங்கா, பார்வையாளர்கள் வந்து குடில்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து அழகுபடுத்தக்கூடிய விதத்தில் வந்து அமைந்திருக்கிறதாம். சங்குத்துறை கடற்கரை வந்து எழில் கொஞ்சும் இயற்கை காட்சிகளோடும் ரம்மியமான தோற்றத்திலும் அமைந்திருப்பதால் தான் வந்து சுற்றுலா செல்வதற்கு ஒரு ஏற்ற இடம்னு சொல்லப்படுகிறது. நம்மளுடைய மனதை வந்து வசீகரிக்கக்கூடிய இடங்களாகத்தான் இந்த சங்கின் தோற்றத்தில் அமைந்துள்ள இந்த செயற்கை சங்குகள், நிழற்குடைகள், கடல் தாவரங்கள், விளையாடி மகிழ்வதற்கு உரிய வந்து மணல் நண்டுகள், ஓயாமல் வந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கடல் அலைகளின் காட்சிகளை கூட வந்து நம்ம கண்டு ரசிக்கலாம். குடும்பத்துடன் வந்து பொழுதுபோக்கை வந்து கழிப்பதற்கு இந்த கடற்கரைக்கு வந்து செல்லலாம். மேலும் வந்து மாலை வேளையில பார்த்தீங்கன்னா கடற்கரையில நீண்ட பயணம் வந்து மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோடு கடல் மண்ணில் வீடு கட்டியும் அங்கும் இங்கும் ஓடியும் வந்து நாம விளையாடலாம். பாதுகாப்பாக வந்து கடல் அலைகளோடு விளையாடி கூட மகிழ்ந்து ஆனந்தமாய் குளிக்கலாம்னு சொல்லப்படுகிறது. கன்னியாகுமரி மற்றும் வந்து நாகர்கோவில்களில் இருந்து வந்து பேருந்து வசதிகளும் வந்து காணப்படுகிறதாம். நீங்களும் போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுங்க. அனைத்து காலங்கள்லையும் வந்து செல்லலாமா. கன்னியாகுமரி மற்றும் நாகர்கோவிலில் வந்து பல்வேறு கட்டணங்களும் வந்து தங்கக்கூடிய விடுதிகளும் வந்து வசதிகளும் இருக்கு அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சங்குத்துறை கடற்கரையினுடைய கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இந்த சுவாரஸ்யமான விடயம் உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.